மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கடுமையான மழை பாதிப்பு விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, புதுச்சேரின்னு சொல்லி பெரிய ஒரு மழை பாதிப்பை இன்னைக்கு மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் சில அரசியல் தலைவர்களால இங்க மக்கள் ஒரு பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. நாங்க பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட போறோம் அப்படின்னு சொல்லி அங்க அரசியல் தலைவர்கள் மக்களை பெரிய பாதிப்புக்குள்ளாக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு பெரிய விஷயமா மாறி இருக்கு. கூடவே நடிகர் vijay ஒரு உதவி ஒன்று செஞ்சாரு பாருங்க. உலகத்துல யாருமே அப்படி ஒரு உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட நிவாரண விஜயை நடிகர் vijay இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த வந்திருக்கக்கூடிய இந்த புயல், இந்த ஃபெங்கல் புயல் அப்படிங்கிறது இது வானிலை ஆய்வு மையமே கணிக்க முடியாத ஒரு புயலா மாறி போயிருக்கு. ஏன்னா சென்னையில மிகப்பெரிய ஒரு மழை பெய்யும், சென்னையை புயல் கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல இல்ல புயல் கடலுக்குள்ளேயே மையம் கொண்டுருச்சு, புயல் நகராம ஒரே இடத்துலயே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட நேரத்துல அப்படியே நகர்ந்து புதுச்சேரி பக்கமா போய் அங்க புதுச்சேரி விழுப்புரம் சொல்லி அங்க ஒரு காட்டு காட்டிட்டு போயிருச்சு. கிட்டத்தட்ட 51 சென்டிமீட்டர் மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துட்டு போயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான மழை. இப்ப மழை வந்து மிகப்பெரிய அளவுல வரலாறு காணாத ஒரு மழை பெஞ்சிருக்கிறதால அணையோட நீர்மட்டம் முழுசா நிறைஞ்சு போனதால பல உபரி நீர்களை இப்ப திறந்து விட்டுருக்காங்க. அந்த நீரை திறந்து விட்டதால பல இடங்கள் வெள்ளக்காடு. குறிப்பா விழுப்புரம் இதுல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்கிறாங்க. விழுப்புரம் சரியான ஒரு பாதிப்பு. பல மக்கள் அவங்க மாடிகள்ல சிக்கி தவிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி புதுச்சேரி பார்த்தோம்னா கூட புதுச்சேரியோட மெயின் ரோட்லயே இன்னைக்கு ஃபுல்லா அவ்வளோ பெரிய தண்ணி, ஃபுல்லா பேரிகார்டை போட்டு இனி யாரும் உள்ள வர வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புதுச்சேரி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்குது. கிருஷ்ணகிரியுமே கடுமையான ஒரு பாதிப்பு. திருவண்ணாமலையோட பாதிப்பு ரொம்ப மோசம். ஏன்னா திருவண்ணாமலையில மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த மலையில ஏற்பட்ட மண் சரிவால அங்க இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதுலயும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு 7 பேர், 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் அங்க சிக்கி தவிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த மண் சரிவு ஏற்பட்டதால மிகப்பெரிய ஒரு ராட்சத பாறை வந்து அப்படியே அந்த வீட்டுல வந்து நசுக்குனதால அந்த 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் ஒரே வீட்டை சேர்ந்தவங்க மரணிச்சிருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு பெரிய பாதிப்பு பல மாவட்டங்களில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல மக்கள் பெரிய அளவுல கடுமையான பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த மழை பாதிப்பு ஒரு பக்கம்னு பார்த்தோம்னா பல அரசியல் கட்சி தலைவர்கள் இப்ப களத்துல போயிட்டு இந்த பாதிப்பை வச்சு நான் ஒரு அரசியல் செய்யறேன் அப்படின்னு சொல்லி இவங்க இன்னும் மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு சூப்பர் கருத்து சொல்லுவார், அதை பாருங்களேன்.
2 மணி அளவில் சாத்தனூர் அணையிலிருந்து 1,70,000 கன அடி நீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டது. இந்த செய்தி யாருக்கும் தெரியல. இதனால கடலூர் மாவட்டம், குறிப்பாக கடலூர் நகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட அந்த கரையில் உள்ள 90 விழுக்காடு வீடுகள் வந்து தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது.
எந்த ஒரு அறிவிப்புமே தரலையா, எந்த ஒரு அறிவிப்புமே செய்யாம திடுதிப்புன்னு அப்படி மொத்தமா திறந்து விட்டாங்களா, மொத்தமா ஜனங்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்களாம். அதை இவர் எவ்வளவு சொகுசா நின்றுட்டு சொல்றாரு பாருங்க. சரி, எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம திறந்துட்டாங்கன்னு அன்புமணி ஒரு குற்றம் சொல்றாருல, இது அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், கடலூர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன்.
கடலூர் செம்மண்டலம் குறிஞ்சி நகரில் இருக்கோம். எங்களுக்கு முறையான அறிவிப்பு 4 மணிக்கே கொடுத்துட்டாங்க. போட்டில் இருந்து வந்து ஒரு ஒரு வீடாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த தடவை நாங்கள் ரொம்ப சேஃபாக எல்லா பொருளையும் அரேஞ்ச் பண்ணி மேலே ஏற்றிட்டோம். முதல்ல வந்த வெள்ளத்தில் நாங்கள் நிறைய ஏமாந்துட்டோம். இப்போ கொஞ்சம் சேஃபாக ஆகிட்டோம். இருந்தாலும் நாங்கள் மாடியில் இருந்தோம். இருந்தாலும் தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியல நிலவரம். அதனால் நாங்கள் போட்டில் ஏறி நாங்கள் வேறு எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். தண்ணி இப்போ கொஞ்சம் அதிகமாகிட்டே தான் இருக்குது. அதனால் நாங்கள் மாடியில் இருந்தால் கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு நினச்சி இருந்தோம். இருந்தாலும் பயத்தில் நாங்கள் இப்போ வெளியில் போட்டில் போயிட்டுருக்கோம். எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. போட்டில் நல்லா எல்லாம் செய்கிறாங்க.
பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு முறைப்படி அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க, முன்னாடியே வந்து எங்களுக்கான அறிவிப்பு கொடுத்ததால நாங்க எங்களோட சாமான்லாம் ரொம்ப சேஃபா இன்னைக்கு எடுத்து வச்சுட்டோம். ஆனா 2015 வெள்ளம் வரும்போது எங்களுக்கு எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. திடுதிப்புன்னு அந்த அப்படியே ஒரு பெரிய ஒரு மழையை சந்திக்கும் போது எங்களுடைய பல சாமான்கள் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனா இந்த நேரத்தில் முன்கூட்டி அதிகாரிகள் வந்து எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்ததால எங்களுடைய சாமான்களையும் ரொம்ப சேஃபா மேலே எடுத்து வச்சுட்டோம். இன்னைக்கு நாங்களுமே சேஃபான இடங்களை நோக்கி எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க. ஆனா அன்புமணி என்ன சொல்றாருன்னா, கடலூர்ல வந்து எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கல, திடீர்னு திறந்து விட்டுட்டாங்க அப்படி சொல்றாரு. இது அன்புமணி சொல்லும் போது கடலூர்ல தான் போய் சொல்லுவாரு. சென்னையில உள்ள பெரிய நம்ம பாதிப்புலாம் வந்து பண்ணிட்டோமே, இங்க எல்லாத்துலாம் வந்து அன்புமணி இங்கெல்லாம் வந்து நம்ம பார்த்த மாதிரி எங்கேயும் வந்து ஒரு காட்சியுமே நம்ம பார்த்திருக்க மாட்டோம். காரணம் என்னன்னா, கடலூர்ல வன்னியர்கள் கணிசமா வாழக்கூடிய ஒரு இடம். அதனாலதான் அவங்க பாஜகவோட கூட்டணியில கடலூர்ல போய் போட்டியிடும் போது கூட அவங்க கட்சி சார்பில் இயக்குனர் தங்கர் பச்சான அந்த கடலூர் தொகுதியில போட்டியிட வச்சாங்க. ஒரு படுதோல்வி அடைஞ்சிட்டு போனாரு. அது ஒரு தனி கதை. இப்போ இங்க பாதிக்கப்பட்ட இடங்களை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூரை பொறுத்த வரைக்கும் அரசு சார்பில் அங்க எல்லா உதவிகளும் முறைப்படி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்குன்னு 100% பர்ஃபெக்டா செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலனாலும் அங்க மக்களுக்கு என்ன தேவையோ அந்த உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. குறிப்பா முதலமைச்சர் அங்க களத்துல போய் அங்க தேவையான எல்லா வேலைகளுமே அங்க பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு வயசான காலமா இருந்தாலும் தள்ளாத முதுமையா இருந்தாலுமே சரி, அந்த நேரத்துல முதலமைச்சர் அங்க களத்துல போய் நின்று பார்வையிட்டாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அங்க ஒவ்வொரு மாவட்டங்களுக்கா பாதிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு இடங்களுக்கா போய் பார்வையிட்டு அதுக்கான அதிகாரிகள் நியமிச்சு மீட்பு பணிக்கான என்னென்ன வேலைகள் செய்யணுமோ எல்லாத்தையுமே நைட்டும் பகலுமா துணை முதலமைச்சர் அங்க களத்துல நின்றுகிட்டு தான் இருக்கிறாரு. இவ்வளோ பண்ணியுமே அவரு அன்புமணி சொல்றாரு எந்த ஒரு அறிவிப்புமே சொல்லாம திறந்து விட்டுட்டாங்கன்னு சொல்லி அபாண்டமான ஒரு அரசியல் இந்த இடத்துல செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா இவங்க பார்த்தது எல்லாமே எப்படின்னா, 2015 வெள்ளம் வரும்போது ஒட்டு மொத்தமா திறந்து விட தானே பார்த்தாங்க. ஒட்டு மொத்தமா திறந்து விட்டுட்டு நாங்க அம்மாவை தாங்க தொடர்பு கொண்டோம், அம்மாவை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமையில நாங்க அம்மாவை வந்து தொடர்பு கொள்ள முடியல, அதனால வேற வழி இல்லாம ஒட்டு மொத்தமா நாங்க திறந்து விட்டுட்டோம் அப்படின்னு இவங்க சொல்லலை. களத்துல போய் நிக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு களத்துல போய் உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட வரும்போது கூட அங்க போயிட்டு அம்மா வந்து ஹெலிகாப்டர்லயே போய் பார்வையிட்டாங்க. கடைசி வரைக்கும் கீழே இறங்கல, ஹெலிகாப்டர்லயே அப்படியே போய் பார்வையிட்டு இருந்தாங்க.
மோடி வந்து அந்த ஒக்கி புயல் கஜா புயல் வரக்கூடிய காலத்திலுமே சரி, மோடி வந்து இங்க பார்வையிடும் போது கூட கடைசி வரைக்கும் ஹெலிகாப்டர்லேயே வந்து மேலே வந்து ஆத்தாஹே ஜாத்தாஹேன்னு சொல்லி டாட்டா காட்டு போயிட்டாரு. ஐயா எடப்பாடி அவருமே சரி, அவருடைய ஆட்சி காலத்துல ஒக்கி புயல் கஜா புயல் இருக்கும் போதுமே சரி, அவருமே ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே ஹெலிகாப்டர்லேயே ரவுண்ட் அடிச்சு தான் இருந்தாங்க. ஆனா இங்க முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரெண்டு பேருமே களத்துல நின்றுட்டு இருக்காங்க. சரி, இவ்வளவு சொல்றாருல அன்புமணி, நீங்க என்ன சார் செஞ்சீங்க? வந்து இங்க சொகுசான பேட்டி கொடுக்குறீங்க, நீங்க உங்க கட்சி சார்பில் என்ன நிவாரண பணி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா அவங்கள்ட்ட எந்த ஒரு பதிலுமே இல்லை. வந்து ஒரு பேட்டி கொடுக்கறதோ சரி, இல்ல இவங்க கட்சியோட தொண்டர்களை வச்சு, கட்சியில எத்தனையோ இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்க சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்கள வச்சு ஏதாவது களத்துல வந்து ஏதாவது களத்துல நிவாரண பணி செஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண தெரியுதுல, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அந்த இடத்துல போய் அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு சில இளைஞர்கள் போயிட்டு ரயில் மேல கல்லை தூக்கி வீசுறது, பஸ் மேல கல்லை தூக்கி வீசுறது, அரசு சொத்துக்களை சேதப்படுத்துறது சொல்லி அந்த மாதிரிலாம் செய்யறாங்களே, அந்த மாதிரியான இளைஞர்களை இங்க ஆக்கப்பூர்வமான ஒரு நிவாரண பணியில மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் அந்த மக்களுக்கு நிவாரண பணிக்கு அந்த இளைஞர்களை பயன்படுத்தலாம்ல, அதை எதுவுமே செய்யறதில்லை. அதனாலதான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமே ஒண்ணு உருவாயிருக்குது. விழுப்புரம் மாதிரியான பகுதிகளில் அமைச்சர் ponmudi களத்துல இறங்கி அங்க போய் மக்கள்கிட்ட போய் அவங்களோட பாதிப்புகளை போய் பார்த்துட்டு இருக்கிறாரு. அமைச்சர் ponmudi அந்த அதிகாரிகள் போகும்போது அவங்க மேல சேத்தவாசி வீசிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையிலேயே மக்கள் தான் அந்த சேத்தவாரி வீசுனாங்களா, அல்லது அந்த விழுப்புரத்துல இருக்கக்கூடிய அன்புமணியோட ஆதரவாளர்கள் இவங்க அந்த சேத்தவாரி வீசிட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமுமே இந்த இடத்துல எழுந்து போயிருக்குது. சரி, அதனாலதான் இப்ப இந்த இடத்துல இவ்வளவு எல்லாம் பேசுறாங்கல்ல, இப்ப அன்புமணி முறையான ஒருத்தவங்களை என்ன செய்யணும், அவங்க கட்சி நபர்களை வச்சு ஒரு நிவாரண பணி செஞ்சிருக்கணும். இல்ல அந்த நிவாரண பணி செய்யலனாலும் பிரதமருக்கு இவங்க சார்பில், ஏன்னா நீங்க கூட்டணி கட்சியில இருக்கிறீங்க, பிரதமருக்கு நீங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கணும். ஐயா மோடி அவர்களே, முதலமைச்சர் இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்குது, முதலமைச்சர் பாதிப்புக்காக 2000 கோடி ரூபாய் நிதி கேட்டிருக்காருல, உங்க தேசிய பேரிடர் மீட்பு படையில இருந்து அந்த அந்த பணத்தை கொடுங்க, 2000 கோடி அந்த அளவுக்கு இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம். விழுப்புரம் கடலூர் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்குது, வரலாறு காணாத மழை பெய்யுது, குஜராத்ல ஒரு மழை பெஞ்சா உடனே 1000 கோடி ரூபாய் நிதியை தூக்கிட்டு மறுநாள் தூக்கிட்டு ஓடுறீங்களே, இந்த தமிழ்நாட்டை கொஞ்சம் பாருங்க ஐயா மோடி ஐயான்னு சொல்லி மோடிஜிக்கு அந்த நேரத்துல ஒரு கடிதம் எழுதி மோடிஜிக்கு கூட்டணி கட்சி சார்பில் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தா நீங்க அது ஒரு லாய்க்கு. ஆனா அதை விட்டுட்டு இங்க களத்துல இருக்கக்கூடியவங்களை பார்த்து இன்னும் இவங்க குறை சொல்றாங்க, இவங்க வந்து அறிவிப்பு செய்யாம திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அப்ப இந்த அரசியலுக்கு பேர் என்ன? இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நம்ம சின்னம்மா சசிகலா அம்மா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, விழுப்புரம் மாதிரியான பகுதிகளில் இந்த மாதிரி புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடுறதுக்காக போயிருந்திருக்காங்க. ஒரு வேனுக்குள்ள உட்காந்துட்டு வேனுக்குள்ளேயே அம்மா உட்காந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சில நரிக்குறவர் மக்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களோட குறைகளை போய் இந்த அம்மா வந்திருக்காங்களே ஏதாவது சொன்னா நமக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க. ஜன்னலை திறந்து குறை கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு கட்டத்தில் கிட்ட வர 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 இந்த அம்மா நைஸா அப்படியே அந்த வேனோட கண்ணாடி அப்படியே உயர்த்திடுறாங்க. வேன் கண்ணாடியை தூக்கிட்டு கண்ணாடியை மூடிட்டு நான் கண்ணாடி இந்த பக்கம், நீ கண்ணாடிக்கு அந்த பக்கம், உன் குறை இப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி கண்ணாடியை மூடக்கூடிய ஒரு காட்சி அங்க நடந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம அண்ணாமலை ப்ரோ. அண்ணாமலை ப்ரோவை பொறுத்த வரைக்கும் பெருசாலாம் ஆசைப்பட மாட்டார். போனோமா களத்துல 2 போட்டோ எடுத்தோமா, ஒரு வீடியோ எடுத்தோமா, ட்விட்டர்ல போய் அதை போஸ்ட் பண்ணோமா, அதோட மனுஷன் நவுந்து போயிட்டே இருப்பாப்ல. இப்படிதான் சென்னையில வெளில வரும்போது சைதாப்பேட்டையில வந்திருந்தாப்ல. சைதாப்பேட்டையில ஜெயராஜ் தேட்டர்கிட்ட அங்க வச்சுக்கிட்டு ஒரு பிரியாணி சட்டியில சாப்பாடு வச்சுக்கிட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் நிக்கிறாங்க. ஆனா சட்டி பார்த்தோம்னா 5 கிலோ சட்டி. அந்த சட்டியில உட்காந்து ஒரு 10 பேருக்கு போட்டு விட்டு, ஏன் இந்த 10 பேருக்கு போடுறதுல இவ்வளவு கூட்டத்தை நீங்க நிக்க வச்சீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கடுமையான கோபம் அடைஞ்சு திட்டக்கூடிய ஒரு சம்பவம்லாம் நடந்துச்சு. அந்த மாதிரி அண்ணாமலை இப்ப கடலூர் விழுப்புரத்துக்குமே வந்தாப்புல வந்து அந்த தண்ணியிலலாம் இறங்கி ஒரு 4-5 போட்டோ எடுத்தாரு. அண்ணாமலை போயிட்டு இப்போ ஒரு பிரஸ் மீட் மட்டும் கொடுக்குறாரு. முதலமைச்சர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2000 ரூபாய் குடும்பத்துக்கு தரும்னு சொல்லியிருக்காரு. 2000 ரூபாய் பத்தாது, இன்னும் அதிகப்படியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு அறிக்கை விட்டு போயிட்டாப்புல. ஏன்னா இப்ப அண்ணாமலை என்ன செய்வாரு, போய் பிரதமர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைப்பாரு. ஆமாங்க, எங்க தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு சந்திச்சிருக்குங்க, நீங்க குஜராத்துக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்களே, தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுங்க, பேரிடர் மீட்பு படையில இருந்து இங்க நிதியை கொடுங்கன்னு சொல்லி இங்க போய் அண்ணாமலை போய் எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல. ஏன் கோரிக்கை வைக்கலன்னா, கோரிக்கை வைக்கிற அளவுக்கு அவங்க பிரதமர் இல்ல. பிரதமர் இப்போ ஒரு முக்கியமான சினிமா காட்சி பார்த்துட்டு இருக்கிறாரு. சமர்பதி அப்படின்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குது. குஜராத் கலவரத்தை வச்சு இப்போ ஒரு படம் வந்திருக்குது. அதாவது குஜராத் கலவரத்தோட உண்மைத்தன்மையை பிபிசி ஒரு டாக்குமெண்ட்ரியா வெளியிடுறாங்க, ஒரு ஆவணப்படமா வெளியிடுறாங்க. சினிமா சித்தரிப்பு இல்ல, ஆவணப்படமா வெளியிடும் போது அந்த பிபிசியோட ஆவணப்படத்தை தடை செஞ்சு முடிச்சுட்டு இன்னைக்கு சமர்பதினு சொல்லி ஒரு குஜராத் கலவரத்தை வச்சு ஒரு படம், முழுக்க முழுக்க சங்கிகளுடைய அரசியல் சார்பா எடுக்கப்படக்கூடிய படம். அந்த படத்தை போய் இன்னைக்கு பிரதமர் போய் பார்க்கிறாரு. அப்ப இந்த பிரதமர் போய் இங்க மக்கள் இவ்வளவு தண்ணியில பாதிக்கப்பட்டு இங்க செத்துட்டு இருக்கிறாங்களே, இவங்கள பார்க்க வராம அங்க போய் பிரதமர் ஒரு சினிமா போய் பார்த்துட்டு இருக்கிறாருல, அதனாலதான் அண்ணாமலை என்ன செய்யறாரு, பிரதமர்கிட்ட போய் எந்த ஒரு கோரிக்கை வைக்காம இங்க முதலமைச்சர்கிட்ட வந்துட்டு 2000 ரூபாய் கொடுக்குறீங்களா, 2000 ரூபாய் என்ன பத்தம், இன்னும் அதிகமா கொடுங்கன்னு சொல்லி அண்ணாமலை ஒரு பக்கம் அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஐயா எடப்பாடி அவர் வந்து ஆட்சியில இருக்கும் போது தான் ஹெலிகாப்டர்ல சுத்த முடியும். இப்ப களத்துல வந்து தானே ஆகணும். எடப்பாடி அவருடைய தரப்புல இருந்து அவரும் களத்துல போய் மக்களை போய் சந்திக்கிறாரு. ஆனா ஆளுங்கட்சி மேல அவர் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. கடைசியா பார்த்தோம்னா நம்ம இளைய தளபதி vijay தான் இந்த இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளையும் தூக்கி சாப்பிட்டுட்டு அவரு வெள்ளத்துல ஒரு வேலை செஞ்சார் பாருங்க, அதுதான் வேற லெவலு. இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சுச்சு. விஜயோடைய கார் அப்படியே கிளம்பி வந்துச்சு. ஆஹா, தளபதி வந்துட்டாரியா, வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கிறதுக்கு வராரியா அப்படின்னு நம்மளால நான் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்தேன். நான்லாம் கார் வர வேகத்தை பார்த்தா நான் என்ன நினைச்சேன், பார்த்தா கார் விழுப்புரம் பக்கம், திருவண்ணாமலை பக்கம், கடலூர் பக்கம் போகுன்னு பார்த்தா காரு பனையூர் பக்கம் போகுது, விஜயோட கட்சி ஆபீஸ் பக்கம் போகுது. என்னடா அது கார் இந்த பக்கம் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா நிவாரணப் பணி தான் கொடுக்குறாங்க. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ நீங்க அங்கிருந்து கிளம்பி விழுப்புரத்துல இருந்து கடலூர்ல இருந்து கிளம்பி நீங்க இங்க பனையூருக்கு கிளம்பி வந்துருங்க. பனையூருக்கு வந்தீங்கன்னா இங்க நாங்க உங்களுக்கு ஈஸியா நிவாரணம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க இருக்கும்போது அவங்கள குடும்பத்தை சேர்ந்தவங்களை இங்க வர வச்சு இங்க வச்சு ஒரு நிவாரண உதவி செய்யறாங்க. உலகத்துல யாருமே செய்யாத, அதான் இன்னமும் ஒரு சினிமாவோட மனநிலையில இருந்து vijay இன்னும் வெளியில வரல அப்படிங்கிறத இங்க பார்க்க முடியுது. ஏன்னா சினிமால தான் செட்டிங் போடுவாங்க. ஒரு தாஜ்மஹால் போய் ஷூட்டிங் எடுக்க முடியாது, தாஜ்மஹால் மாதிரி ஒரு செட்டிங் போடு. அமெரிக்காவுக்கு போய் ஷூட்டிங் எடுக்க முடியாது, இங்க அமெரிக்கா மாதிரி ஒரு செட்டிங்கை போட்டுரு அப்படின்னு சொல்லி இந்த செட்டிங்கை போட்டு சினிமால ஷூட்டிங் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி vijay இன்னமும் இந்த செட்டிங் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இங்க பாதிக்கப்பட்டவங்களை இங்க வர வச்சு இங்க அவங்களுக்கு நான் நிவாரண உதவி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு கேட்கும் போது அவங்க தரப்புல இருந்து ஒரு காரணமும் ஒன்று சொல்றாங்க. இந்த மாதிரி vijay வந்து அந்த இடத்துக்கு போனாருன்னா கடுமையான கூட்டம் கூடிரும், அதனால கூட்டத்தை தவிர்க்கிறதுக்காக அவங்கள இங்க வர வச்சு நாங்க இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு காரணமும் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இப்ப நாளைக்கே Vijay அரசியலுக்கு நிக்க போறாருங்க. இந்த வேட்பாளர் தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் நிக்க வச்சு தேர்தல் பிரச்சாரத்துக்கு அந்த களத்துக்கு போதானே செய்வாரு. அப்ப அங்க களத்துல போய் ஒவ்வொரு மக்களை போய் சந்திக்க தானே செய்வாரு. அப்ப அங்க கூட்டம் வரதானே செய்யும். அப்ப அந்த கூட்டத்துக்கு போக மாட்டாரா? இல்ல அன்னைக்கும் பனையூர் ஆபீஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு Vijay களத்துல வந்து பிரச்சாரம் பண்ணா கூட்டம் ரொம்ப அதிகமாயிரும், அதனால மக்களை நீங்க என்ன செய்யுங்க, நீங்க எல்லாம் நேரா பனையூர் ஆபீஸ்க்கு வந்துருங்க, அங்க வச்சு உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணிடுவாரு, அப்படி நான் முடிப்பீங்க. அன்னைக்கு களத்துக்கு போதானே செய்வீங்க. அப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு களத்துல போய் கொடுக்கறதுக்கு தான் நிவாரணம். நிவாரணம் அப்படிங்கிறது வேற பிச்சை போடுறது கிடையாது. ஏன்னா பாதிக்கப்படுவாங்க, நீ வா உனக்கு நான் நிவாரணம் இந்த ஆள்ட்டு போ அப்படி, அதுக்கு பேர் நிவாரணம் கிடையாது. நிவாரணம் என்னன்னா அவங்க அந்த மக்களுக்கு பாதிக்கப்பட மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதல் தான். அவங்க பாதிப்புகளை நேரில் போய் பார்க்கணும், அந்த பாதிப்புக்கு நம்மளால அடைஞ்ச உதவியை அவங்களுக்கு செஞ்சு அவங்களுக்கு நம்ம சொல்ற ஆறுதல் இருக்குல்ல, அதுதான் நிவாரணம். அந்த ஆறுதல் தான் நிவாரணம். அதை விட்டுட்டு நீங்க வா அந்த ஒரு பை நிறைய உனக்கு அரிசியை கொடுத்தேன், உனக்கு பொட்டலத்தை கொடுத்தேன், இதுக்கு பேர் நிவாரணம் கிடையாது. ஏன் கூட்டம் கூட அப்படின்னா எம்ஜிஆருக்கு கூட அதை கூட்டமா கூடிற போது எம்ஜிஆரை இன்னைக்கு வரைக்கும் மக்கள் ஒரு கடவுளா பார்த்துட்டு இருக்காங்க. பல வீடுகளை நீங்க போய் பாருங்க, எம்ஜிஆரோட போட்டோ பூஜை ரூம்ல ஒண்ணு வச்சு அதுக்கு பூஜை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய உச்ச இடத்துல இருந்த எம்ஜிஆர் ஒரு மழை பாதிப்பு வரும்போது வேட்டியை மடிச்சிட்டு களத்துல இறங்க தான் செஞ்சாரு. கலைஞர் அவ்வளோ பெரிய தலைவரா வாழ்ந்தார் கலைஞர், ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்படாம வேட்டியை மடிச்சிட்டு களத்துல தான் இறங்கிட்டு இருந்தாரு. இதுதான் அரசியல். இப்படி களத்துல இறங்கி சேத்துல இறங்கி மக்களை போய் சந்திக்கிறது தான் அரசியல். இதை விட்டு நம்ம ஒரே ஒரு மாநாடு போட்டோம், அந்த மாநாடு வச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படின்னு களத்துல வண்டி ஓட்டணும்னு நினைச்சா அந்த வண்டி இங்க ஓடாது. அதனால Vijay அவர் களத்துக்கு வராம என் ஆபீஸ்க்கு நீங்க வந்துருங்க அப்படின்னா இது உலகத்துல எங்கேயுமே நடக்காத அரசியல். இந்த அரசியலை வச்சுதான் Vijay வண்டி ஓட்டணும்னு நினைச்சா அந்த வண்டி ஆரம்பத்திலே பஞ்சர் ஆகி நின்றோம். ஆக மொத்தத்துல இந்த மாதிரி ஒவ்வொரு முறை மழை வரும் போதுமே அதுல நமக்கு பல படிப்பினைகள் கிடைக்கும். இப்போ நமக்கு மக்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு யார் களத்துல இருந்து உதவி செய்றாங்கன்றத இப்ப மக்கள் தான் முடிவு செய்யணும். அதுக்குன்னு திமுக வந்து இங்க 100% செஞ்சுட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பல பகுதிகளில் திமுக சேர்ந்த எம்எல்ஏக்கள், திமுக சேர்ந்த கவுன்சிலர்கள் களத்துக்கே போகாம தான் இருக்கிறாங்க. அங்க பல மக்கள் போராட்டம் நடத்தக்கூடிய காட்சிகள் இங்க நடந்துட்டு தான் இருக்கு. அதனால இந்த இடத்துல மக்கள் தான் படிப்பினை பெறணும். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பகுதியில நீங்க இப்ப மனசுல வச்சுக்கோங்க, யார் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கும் போது யார் நமக்கு வந்து களத்துல வந்து உதவி செஞ்சாங்க, யார் நம்மளுடைய பாதிப்பை மீட்டெடுத்து கொடுத்தாங்கன்றத களத்துல பாருங்க. அது எந்த கட்சி தலைவரா இருக்கட்டும், எந்த கட்சி தலைவரா இருக்கட்டும், அவங்க யார் நமக்கு வந்து பாதிப்புல இருந்து நம்ம மீட்கிறதுக்கான உதவி செஞ்சாங்களோ அவங்கள எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டு அவங்கள தேர்ந்தெடுக்க தான் ஒரு அறிவாளித்தனமா இருக்கும். அதை விட இல்லாம இங்க யார் வந்து வெறும் என் சமூகத்தை சேர்ந்த மக்கள் பாதிக்கப்படுற இடத்துக்கு மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு யாராவது அரசியல் செய்யறாங்களா, இல்ல வெறும் பாதிப்பை நான் பார்க்க வரேன்னு சொல்லி 4 போட்டோ ஒரு வீடியோ எடுத்துட்டு ஓடிடுறாங்களே அது மாதிரியான செயல்கள் ஈடுபடுறாங்களா, இல்ல அவங்களோட வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஒரு நிவாரண பணி செஞ்சாங்களே இந்த மாதிரி நிவாரண பணி செஞ்சாங்களா, இல்ல கிட்ட வரும்போது காரோட ஜன்னல் கதவு மூடிட்டாங்களே இந்த மாதிரி நிவாரண பணி செஞ்சாங்களா சொல்லி மக்கள் நம்ம தான் இதை உன்னத்தி கவனிக்கணும். கூடவே இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்துக்களே இந்து மதத்தை பாதுகாக்க வாருங்கள் சொல்லி மற்ற நாள்லாம் ஒரு அரசியல் செஞ்சுட்டு இது மாதிரியான மக்கள் மழையில பாதிக்கப்படும் போது அந்த மாதிரி மதவெறி பிடிச்ச கூட்டம் இங்க இருக்காது. இங்க மக்கள் பாதிக்கப்படும் போது பக்கத்து வீட்டு அந்தோணி தான் வருவான், பக்கத்து வீட்டு அப்துல்லா தான் வருவான், இந்த பக்கம் அரவிந்தன், இவங்க தான் வந்து உதவி செய்வாங்க. அதனால இந்த மதவெறியர்களை என்னைக்குமே நம்ம கிட்ட சேர்த்துடக்கூடாது. நம்ம பாதிக்கப்படும் போது யார் இங்க களத்துல நம்ம கூட நிக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்க தான் அறிவாளித்தனம். அந்த ஒரு புத்திசாலித்தனத்தை இந்த மழை தரக்கூடிய பாடமா எடுக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.